வணக்கம், என் பேர் வந்து மாக்கா ஈழவேந்தன். நான் இப்போ நடந்து முடிஞ்ச குரூப் 2 தேர்வில் தமிழக அளவில் தமிழ் வழியில் படித்ததில் முதலிடம் பெற்றிருக்கேன். அதன் மூலியமாக நகராட்சி ஆணையராக municipalcommissioner அப்படிங்கிற பதவிக்கு தேர்வாகியிருக்கேன். இது நான் முழுக்க முழுக்க தமிழ் வழியில் படித்ததால், தமிழ் வழி கல்வியால் எனக்கு இந்த பதவி கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த பதவிக்கு வந்து நான் 1வதுலேருந்து 5வது வரைக்கும் பாவலேறு தமிழ் வழி பள்ளியில் படித்தேன். அதுக்கப்புறம் அரசினர் உயர்நிலைப்பள்ளி வெங்கப்பாக்கம்ல படித்தேன். ஒரு அரசு பள்ளி மாணவனாகவும் ஒரு தமிழ் வழியில் பயின்ற மாணவனாகவும் சாதித்தது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. எனவே இங்கே நான் என்ன சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுறேன்னா, அரசு பள்ளி மாணவர்களும் தாய் தமிழ் பள்ளி மாணவர்களும் தமிழ் வழி மாணவர்களும் நன்றாக சிறப்பாக படிக்கணும். நம்ம தமிழ் மொழியில் தாய்மொழியில் புரிஞ்சு படிக்கிறோம். நம்ம மேன்மேலும் பெரிய இடத்துக்கு வரணும், பல்வேறு மக்கள் சேவைகளை செய்யணும். என்னோட படிப்பு இன்னையோட நின்று போகாமல் தொடர்ந்து படிக்கணும், மக்கள் சேவையாற்றணும் அப்படிங்கிறது என்னுடைய விருப்பமாக இருக்கிறது. இந்த அளவுக்கு படித்து மேன்மேலும் உயர்றதுக்கு உறுதுணையாக இருந்த என்னுடைய ஆசிரியர்களுக்கு என்னுடைய முதற்கண் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து இத்தனை ஆண்டுகள் படிப்பதற்கு எனக்கு உறுதுணையாக இருந்த தந்தைக்கும் தாய்க்கும் உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.